சபரிமலைக்கு பயணம் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக இந்த பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிற பற்றியெல்லாம் அவங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருங்க. ஏன்னா எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் சபரிமலையில் மட்டும், வேறு எங்கேயும் கிடையாது. காய்ச்சல் மேலே போகிறவங்களுக்கும் சரி, கீழே இருக்கிறவங்களுக்கும் சரி, எப்படி வருதுன்னே தெரியலையா. கொள்ள கொள்ளையாக போயிட்டு அங்கே இருக்கிற ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறாங்களாம். அது ஹோமியோபதியாக இருக்கட்டும், அலோபதியாக இருக்கட்டும், இது வரைக்கும் லாஸ்ட்டு இருபத்தி ரெண்டு நாளில் மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் சாமிகள் அட்மிட் ஆகியிருக்காங்க. அந்த வெறும் காய்ச்சல், சீரியஸ்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது சளி, இருமல், அப்புறம் காய்ச்சல், அந்த மாதிரியெல்லாம் வந்து அறுபத்தெட்டாயிரம் பேர் மேலே கீழே பம்பையில் எல்லா இடத்துலையுமே வந்து அட்மிட் ஆகி சரியாயிடுச்சு. யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, தொந்தரவு பெருசாக எதுவும் கிடையாது, தீர்க்க முடியாததுன்னு கிடையாது. பட் அதே நேரத்தில் இதெல்லாம் பெரியவங்களுக்கு இது வரைக்கும் அவங்க குழந்தைங்க எவ்வளோ பேருக்கு இந்த அறுபத்தெட்டாயிரம் பேரில் எவ்வளோ பேர் வயசானவங்க, எவ்வளோ பேர் வயசு கம்மியாக உள்ளவங்க, அதை பற்றியெல்லாம் சொல்ல. பட் ஆனால் ஜென்ரலாக அறுபத்தெட்டாயிரம் பேர். இது என்ன சொல்கிறாங்கன்னா, சடனாக காலையில் பயங்கரமாக வெயில் அடிக்குது, நைட்டு பயங்கரமாக குளிருது, இந்த கிளைமேட் சேஞ்சு பல பேருக்கு ஒத்துக்கலை, அதனால தான் வந்து இந்த காய்ச்சல் சளின்றது பயங்கரமாக சபரிமலையில் மட்டும், வேறு எங்கேயும் இது கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, கேரளாலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, ஏன் சவுத் இந்தியாவிலையுமே சரி, இவ்வளவு ஒரு பெரிய எண்ணிக்கை இது வரைக்கும் சபரிமலையிலே யாரும் பார்த்தது கிடையாது. அதாவது அங்கங்கே யாருக்காச்சும் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு, அதிகபட்சம் போனால் ஒரு நூறு இரநூறு பேருக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு அதெல்லாம் ஒத்துக்காது. ஆனால் அறுபத்தெட்டாயிரம் பேர் அப்படின்றது வந்து கொஞ்சம் எல்லாமே கவலைப்படக்கூடிய ஒரு சம்பவம் தான். இது அவங்க சொல்லியிருக்காங்க, சபரிமலையிலேருந்தே சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னும் கூட்டம் ஜனவரி அஞ்சு ஆறு ஏன் பத்து வரையும் கூட அங்கே கூட்டம் கொள்ளாமல் இருக்கும். போக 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 இன்னும் கொஞ்சம் குளிரும் கூடும், வெயிலும் அடிக்கும். அதனால் போகிறவங்க இங்கேருந்து மலைக்கு போகிற சாமிகள் கொஞ்சம் பார்த்து பத்திரமா பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறப்போ கொஞ்சம் சாக்கிரதையாக இருங்க. ஏன்னா போகிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிட்டு, ஏன்னா இங்கே இருக்கிற பேர் சில பேருக்கு, ஏன்னா பச்சை தண்ணியில் குளிக்கிறோம், கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கிறப்ப கம்ஃபர்டபுளாக சேஃபாக இருப்போம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தயாராகிட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் பத்திரமா இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பத்திரமா மாத்திரை கீத்திரை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கேயும் போயிட்டு எல்லாத்தையும் நல்லா தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் போகிற இடங்கள்ல கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் நிறையா ஆகுது அப்படின்ற மாதிரி. அதாவது அங்கே போனதுக்கப்புறம், போகிற வரைக்கும், அங்கே போகிறதுக்கு முன்னாடி நல்லா தான் இருக்கிறாங்க. இது ஐயப்பன் ஜோதிக்கிறது கிடையாது.
யாரும் அதை தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. என்னடா வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி யாரும் கவலைப்படாதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே இது நடக்குது. இது அட்மாஸ்பியர் சரியில்லாததுனால, ஐயப்பன் சரியில்லாததுனால கிடையாது. அதனால் போகிறவங்க முக்கியமாக குழந்தைங்க, வயசானவங்க வயசானவங்க யாரும் தனியாக போகாதீங்க, துணை இல்லாமல் போகாதீங்க. குழந்தைங்க ஆப்வியஸ்லி துணை இல்லாமல் போக மாட்டாங்க. ஆனால் வயசானவங்க தயவுசெய்து துணை இல்லாமல் போகாதீங்க. கொஞ்சம் பார்த்து பத்திரமா. ஒரு வேளை அப்படி யாராச்சும் அந்த மாதிரி தனியாக இருந்தாங்கன்னா கூட இருக்க சாமிகள் கொஞ்சம் பார்த்து கா அவங்கள பத்திரமா ஏதாச்சும் பண்ணி ஐயப்பனை தரிசிட்டு பத்திரமா வீட்டுக்கு போகிறதுக்கான செய்வாங்க, செய்ய மாட்டாங்கலாம் கிடையாது. பட் இருந்தாலும் சில நேரங்களில் சில பேர் கேட்குறதுக்கும் கூச்சப்படுவாங்க. செஞ்சாலும் அவ்வளோ சீக்கிரம் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா தனியாக வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ தூரம் இருந்திருப்பாங்கன்னு பார்த்துங்க. அதனால் கொஞ்சம் அதை மட்டும் பார்த்து.